வணக்கம். இன்று ஜூலை மாதத்தின் 19ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். குறிப்பாக விளையாட்டுச் செய்திகளை பொறுத்தவரையில் இப்பொழுது எல்லோருடைய பார்வையும் ஒரு பக்கம் இந்தியா பக்கம் திரும்பி இருக்கிறது, இங்கிலாந்து பக்கம் திரும்பி இருக்கிறது, இன்னும் ஒன்று பங்களாதேஷ் பக்கம் திரும்பி இருக்கிறது. பங்களாதேஷ் பாகிஸ்தானோடு ஒரு T20 தொடரை ஆடப்போகிறது என்று எங்கள் பல பேருக்கு தெரியும். இது ஒரு பழிவாங்கும் தொடராக இடம்பெறுவதாக பங்களாதேஷ் நினைக்கிறது. அதை பற்றிய விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதை விட முக்கியமாக ஓல்ட் ட்ராஃபர்ட் அடுத்து இடம்பெற போகிற மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டி பற்றி எல்லோருடைய கவனம் திரும்பி இருக்கிறது. இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கும், இங்கிலாந்து இந்த போட்டியை வெற்றி தோல்வியை முடித்துக் கொண்டால் கூட அவர்களுக்கு தொடர் அவர்கள் வசமாகிவிடும் என்பதுதான், இல்லாவிட்டால் அவர்கள் தோற்காமல் தப்பித்து விடுவார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. எனவே இந்தியா எதையாவது செய்து எப்படியாவது இந்த போட்டியை வென்றெடுக்க வேண்டும் என்று முனைப்போடு இருக்கின்ற வேளையில் இப்பொழுது மிக முக்கியமான மாற்றம் ஒன்றை செய்ய போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது எவ்வளவு தூரம் உண்மை என்பதைத்தான் ரசிகர்கள் ஆவலோடு பார்த்திருக்கின்றார்கள். வருகின்ற 23ஆம் தேதி இன்னும் 4 நாட்களில் ஆரம்பிக்க போகின்ற இந்த டெஸ்ட் போட்டிக்கு இந்தியா எத்தை தென்றால் பித்தம் தெளியும் என்பது போல பும்ராவை வைத்திருப்பதா இல்லையா, ஆகாஷ் தீப்புக்கு பதிலாக யாரை கொண்டு வருவது, கருண் நாயரை மாற்றுவதா இல்லையா, சாய் சுதர்சனை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சிலர் சொல்லியிருக்க, இந்தியா யாரும் எதிர்பாராத மாற்றம் ஒன்றை செய்யுமோ என்று சொல்லித்தான் பல பேர் ஒரு பக்கம் பயந்து அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக துருவ் ஜுரேலை கொண்டு வருகின்ற முயற்சி ஒன்று நடக்கிறதா? இந்த கேள்விக்கான விடையை விரிவாக கொண்டு வர போறேன் நான். இதுவேளை இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற ஒரு முக்கியமான தொடர், ரசிகர்கள் பல பேர் தங்களுடைய பாலிய கால ஹீரோக்களை ரசித்து வருகின்ற தொடராக கருதுகின்ற ஒன்று, இலங்கை ரசிகர்களுக்கு சின்ன ஏமாற்றமாக இப்பொழுது இலங்கை அணி ஆடவில்லை என்று வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லீக் 2025 அன்று 6 நாடுகள் பங்கு பெற்றுகின்ற ஒரு தொடர், அவற்றில் 6 அணிகள் பங்கு பெற்றுகின்ற தொடர் நேற்று ஆரம்பித்தது. இன்று அதற்குள்ளே ஒரு புதிய சர்ச்சை ஒன்று உருவாகி இருக்கிறது. நாளை தினம் இடம்பெற போன்ற போட்டி பற்றி இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்ற போட்டியில் பங்கு பெற்ற மாட்டோம் என்று இந்திய வீரர்கள் பல பேர் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது பெரும் சர்ச்சை ஏற்பாட்டாளர்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. அவதானித்திருப்போம். அது பற்றிய செய்திகள், இந்தியா வீரர்கள் இப்பொழுது சமாதானப்படுத்தப்படுவார்களா, இது போன்ற விடயங்கள் இருக்கின்றன. அவை பற்றியெல்லாம் சொல்ல போகிறேன். விரிவாக பேசுவோம், விளக்கமாக பல்வேறு விடயங்களை சொல்வோம். இப்போது ஒவ்வொரு விடயங்களாக பார்ப்போம். முதலில் இந்த பண்ட் மற்றும் துருவ் ஜுரேல் சிக்கல். ரிஷப் பண்ட்டுக்கு கடந்த போட்டியிலே இடம்பெற்ற உபாதை, லோர்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற டெஸ்ட் போட்டியின் போது ஏற்பட்ட உபாதை காரணமாக அவர் விரல் ஏற்பட்ட அந்த விரல் உபாதை காரணமாக அவரால் துடுப்படுத்த ஆட முடிந்தது. ஆனால் விக்கெட் காப்பில் ஈடுபட முடியவில்லை. இதையடுத்து அவர் துடுப்பாட்ட வீரராக இந்த போட்டியிலே கலந்து கொண்டாலும் துருவ் ஜுரேல் வந்து விக்கெட் காப்பாளராக போட்டியிலே கலந்து கொண்டிருந்தார். இப்போது இந்திய அணியிலே துருவ் ஜுரேல் அவர் ஏற்கனவே அவரும் டெஸ்ட் போட்டிகளில் ஆடியிருக்கின்றார். அவரை உள்ளே கொண்டு வந்துவிட்டு ரிஷப் பண்டை அணியிலிருந்து நீக்குவது என்பது குறித்து பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எவ்வளவு தூரம் உண்மையானது என்ற விடயமும், அதுபோல இந்திய தேர்வாளர்கள் இதற்கு இணங்குவார்களா, குறிப்பாக இந்திய அணியின் பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் பண்டை அவர் தன்னுடைய ஒரு எக்ஸ் ஃபேக்டராக வைத்திருக்கின்ற நிலையில் அவ்வாறு ஈடுபடுவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. துருவ் ஜுரேல் இப்போதைக்கு 4 டெஸ்ட் போட்டிகளை ஆடியிருக்கின்றார். அதிலே ஒரு சதத்தையும் குவித்து ஓட்டங்களையும் ஓரளவு குவிக்கக்கூடிய ஒருவர், நிரந்தரமான ஒரு நம்பகமான துடுப்பாட்ட வீரர். பல பேரது கணிப்பிலே ரிஷப் பண்டை விட துருவ் ஜுரேல் நம்பகமான டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர்.
ரிஷப் பண்டை பொறுத்தவரையில் அடித்தாடக்கூடிய ஒருவர், ஆனால் விக்கெட்டையும் இலகுவாக இழந்துவிடக்கூடிய ஒருவர் என்று வரும்போது முதல் தர போட்டிகளிலும் தன்னுடைய சராசரியை 48.73 மிக உயர்வான மட்டத்திலே பெறுகின்ற துருவ் ஜுரேலினால் இந்திய அணியின் மூன்றாம் இலக்க துடுப்பாட்ட பிரச்சனைக்கு தீர்வை காண முடியும் என்று பல பேர் நம்புகின்றார்கள். ஆனால் இதில் இருக்கிற விடயம் என்னவென்று சொன்னால் 34 முதல் தர இன்னிங்ஸை தான் ஆடியிருக்கிறார் என்பதை பல பேர் வசதியாக மறந்து விடுகிறார்கள். ரிஷப் பண்டை பொறுத்தவரையில் அவர் ஒரு மாற்றத்துக்குரிய ஒரு வீரர். இந்திய அணியில் அண்மை காலமாக ஓட்டங்களை குவித்து இந்த பேஸ்பால் ஆட்டத்துக்கு எதிராக ஆடக்கூடிய ஒருவராக அணியை மாற்றி அமைத்திருக்கின்றவர்கள் அவர்களது பெருமை தனியானது. அவர் ஒரு உண்மையான ஒரு எக்ஸ்பெக்டர் இந்த போட்டிகளிலே. குறிப்பாக இந்திய அணிக்கு வேகமான சேசிங் பலவற்றில் உதவி இருக்கின்றார். ஒரு மிக பெரும் விபத்திலிருந்து உயிர் தப்பி வந்து அணிக்குள்ளே வருவதை பெரிய விடயமாக இருக்கும்போது இப்போதும் அதே போல விழுந்து கிடந்து புரண்டு கிடந்தெல்லாம் ஆடுகிறார். இதுவரை தான் ஆடிய 46 டெஸ்ட் போட்டிகளில் 3373 ஓட்டங்கள், 8 சதங்கள், 17 அரைச்சதங்கள் என்று ஸ்ட்ரைக் ரேட்டையும் கிட்டத்தட்ட 75ஆக வைத்துக் கொண்டு சராசரியை 44ஆக வைத்திருக்கின்ற ஒரு நண்பகமான துடுப்பாட்ட வீரர். எனவே இப்போதைக்கு இந்திய அணி செய்யக்கூடிய மிக முக்கியமான தீர்வாக அமைய போது ரிஷப் பண்டை தனியே துடுப்பாட்ட வீரராக, ஸ்பெஷலிஸ்ட் பேட்டராக பயன்படுத்திக் கொண்டு துருவ் ஜுரேலை விக்கெட் காப்பாளராக உள்ளே கொண்டு வர. அப்படியாக இருக்கும்போது யாரை அணியை விட்டு நீக்குவது என்ற கேள்வி எழும். இப்போது இந்தியா 2-3 சாய்ஸஸை வைத்திருக்கிறது. மான்செஸ்டர் ஆடுகளத்தை பொறுத்து நிதிஷ்குமார் ரெட்டியை நீக்கலாம் என்பது குறித்தும் பேசப்பட்டிருக்கிறது. கருண் நாயரை மாற்றி சாய் சுதர்சனை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பக்கம் குரல்கள் எழுந்திருக்க, அந்த கருண் நாயரை நீக்கிவிட்டு ஏன் துருவ் ஜுரேலை உள்ளே கொண்டு வரக்கூடாது? எனவே இதன் அடிப்படையில் 3, 4, 5ஆம் இடங்களில் துடுப்பாட்டத்தில் சின்ன மாற்றத்தை கொண்டு வருவது என்பது குறித்து முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரவி சாஸ்திரி ராகுலை பற்றி புகழ்ந்து தாடி இருக்கின்றார். அவரது ஃப்ரண்ட் ஃபுட் டெக்னிக்கை அண்மை காலத்தில் மாற்றிக்கொண்டது அவருக்கு நிறைய ஓட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. எனவே அவரை நம்பி இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஆரம்ப துடுப்பாட்டம் சரி, மூன்றாம் இலக்கத்தில் கருண் நாயரை கொண்டு வந்தார்கள். சாய் சுதர்சனை மாற்றிவிட்டு கருண் நாயர் அவ்வளவு மோசமாக ஒன்றும் ஆடவில்லை. ஆனால் அதைவிட இன்னும் அதிகமான நேரம் நின்று அதிகமான ஓட்டங்களை எடுக்கக்கூடிய ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அவரை உள்ளே அணியிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இப்போது பல பேரது எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கும்போது நான்காம் இலக்கத்தில் ஆடுகின்ற சுப்மன் கில்லையை மாற்றிவிடக்கூடாது, அவர் நீண்ட காலத்துக்கு நான்காம் இலக்கத்தில் ஆட வேண்டும் என்று முடிவெடுக்கப்படுகிறது. ஐந்தாம் இலக்கத்தில் பண்ட் ஆடுகிறார். ஆனால் ரவீந்திர ஜடேஜாவை 6ஆம் 7ஆம் இலக்கங்களில் பயன்படுத்துவது என்பது மிக தாமதமாக இருக்கிறது. அவரை கொஞ்சம் மேலே கொண்டு வாருங்கள் என்று சொல்லப்பட்டதுதான் இனி தீர்வாக அமைய போகிறதா, இல்லாவிட்டால் ஜுரேலை மூன்றாம் இலக்கத்தில் ஆட விடலாமா? இப்படி பல்வேறு ஆப்ஷன்ஸ் இந்திய அணியில் பார்க்கப்பட்டு வருவதாக கருதப்படுகிறது. இதில் ஏதாவது ஒன்று இந்திய அணிக்கு மிக பெரும் நன்மை அளிக்கக்கூடியதான திட்டம் ஒன்று கொண்டு வரப்படும். இப்போதைக்கு இதுதான் முடிவு. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இதிலே துருவ் ஜுரேல் ஆடக்கூடியது உண்மையான விடயமாக அமைந்திருக்கிறது. அவர் ஆடப்போவது நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக மாறப்போகிறது என்பது மட்டும் உண்மை. பண்ட்டுக்கு பதிலாக துருவ் ஜுரேல் என்பதை விட பண்ட்டும் துருவ் ஜுரேலும் ஆடப்போகின்றார்கள். இது இந்திய அணியில் மிக முக்கியமான மாற்றம் ஒன்றை கொண்டு வரும், துடுப்பாட்டத்துக்கான அதிக நன்மையை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களது கருத்துக்களையும் பதிவிடுங்கள் இது பற்றி. அதுபோல இந்திய அணியின் பந்துவீச்சு மாற்றங்கள் பற்றி இப்போதைக்கு சொல்ல முடியாது. இந்த அதிக கால ஓய்வு இந்திய அணிக்கு சில விடைகள் பாதிப்பை கொண்டு வரும். அதிகமாக யோசித்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து இருக்கின்றதை கெடுத்துக் கொள்வார்கள் என்று இந்திய ரசிகர்கள் பல பேர் கருதுகின்றார்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இந்திய அணி என்ன செய்ய வேண்டும்? இப்படி இருக்கும்போது இந்திய அணியை கிண்டி விடுவது என்று சொல்லப்படுவது போல ஒரு விடயத்தை சொல்லுகின்றனர் மைக்கேல் ஆத்தர்டன், முன்னாள் இங்கிலாந்து அணியின் தலைவர்.
அவர் இங்கிலாந்து அணிக்கு நீண்ட காலம் தலைவராக இருந்தவர், இப்பொழுது நேர்முக வர்ணனையாளராக இருக்கின்றார். நல்ல நேர்த்தியான நேர்முக வர்ணனை, இந்த பெரிய அளவு எக்ஸைட்மெண்ட் இல்லாமல் ஒரு அமைதியான பேலன்ஸ்டான நேர்முக வர்ணனை வழங்கக்கூடிய ஒருவராக நான் அவரை காண்கிறேன். சர்ச்சைகள் ஏற்படுத்தக்கூடியவர் கிடையாது. ஆனால் அவர் சொல்லியிருக்கின்ற ஒரு விடயம் இந்திய அணியை வேண்டும் என்று கிண்டி விடுகிறாரோ என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. அடுத்த போட்டி மான்செஸ்டர் போட்டிக்கு இந்தியா பேசாமல் 3 சுழல் பந்து வீச்சாளரோடு செல்வது இங்கிலாந்துக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும் என்று மைக்கேல் அத்தர்டன் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். இது பெரும் யோசனை ஒன்றை கொடுத்திருக்கிறது. ஒருவேளை ஆடுகளம் கொஞ்சம் மாறி இருக்குமோ, சுழல் பந்து வீச்சாளர்கள் 3 பேர் வந்தால் அது பயனுடையதாக இருக்குமோ? ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவர் அந்த மான்செஸ்டரில் ஆடப்போகின்ற இந்த 2-1 இங்கிலாந்து இப்பொழுது முந்தி இருப்பதை வைத்து பார்க்கும்போது அத்தர்டன் சொல்கிற விடயம் சரியானதாக தான் இருக்கு போல தெரிகிறது. குறிப்பாக ஏற்கனவே ஜடேஜா அணியிலே இருக்கின்றார், குல்தீப் யாதவை கொண்டு வருமாறு சொல்கிறார்கள், வாஷிங்டன் சுந்தரம் அணியிலே இருக்கின்றார். எனவே யாதவை உள்ளே கொண்டு வந்து உபாதையுற்ற ஆகாஷ் தீப்பை வெளியே அனுப்புவது இந்திய அணிக்கு அது பேலன்ஸாக தான் இருக்கும். காரணம், நிதிஷ்குமார் ரெட்டி இருக்கின்றார் மேலதிகமாக, பும்ராவும் சிராஜும் ஆரம்ப பந்து வீச்சாளர்கள், பும்ரா ஆடினால் அதற்கு பிறகு நிதிஷ்குமார் ரெட்டி, பிறகு 3 சுழல் பந்து வீச்சாளர்கள். எனவே இப்போது அவர் சொல்கின்ற இந்த விடயம் குறிப்பாக ஆடுகளம் பிளாட்டாக இங்கே இருக்கிறது என்று சொல்லப்படும் போது ஓல்ட் ட்ராஃபர்ட் மைதானமானது 2-3 நாட்களுக்கு பிறகு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக மாறும். எனவே தான் நினைக்கிற விடயம் பும்ராவின் சிராஜ் வேக பந்து வீச்சாளர்கள் ஆட சுந்தர், ஜடேஜா, குல்தீப் 3 பேரை பயன்படுத்தலாம் என்று அவர் தன்னுடைய கருத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். பிரசித் கிருஷ்ணா பெரிய அளவில் பலன் அளிக்கவில்லை. ஆகாஷ் தீப்புக்கு உபாதை என்று சொல்கிறார்கள். பும்ரா ஆடிய போட்டியில் ஆகாஷ் தீப் பெரிய அளவில் பிரகாசிக்கவில்லை, இல்லாவிட்டால் பரிணமிக்கவில்லை. எனவே இந்த மாற்றத்தை செய்யலாமா என்பது குறித்து தான் யோசித்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்திய தேர்வாளர்கள் இதை கவனத்தில் எடுப்பார்களா, இதை ஒரு சீரியஸான விடயமாக கொண்டு வருவார்கள் என்று பார்க்கலாம். என்னை பொறுத்தவரையில் இந்தியா சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை இருந்தால் சுந்தரை மாற்றிவிட்டு குல்தீப் யாதவை கொண்டு வரும். காரணம், ஜடேஜாவின் பந்துவீச்சு கட்டாயமாக பந்துவீச்சை விட துடுப்பாட்டம் முக்கியம். சுந்தரின் விக்கெட்டுகள் கடந்த போட்டியில் முக்கியமாக தேவைப்பட்டன. அவர் நல்ல பிரேக் த்ரூக்களை எடுத்துக் கொடுத்தார் இங்கிலாந்து அணியின் இரண்டாம் இன்னிங்ஸில். ஆனால் அதை விட யாதவின் பந்து அதிகமாக திரும்பக்கூடியது. எனவே ஒரு ஆஃப் ஸ்பின்னரை விட ஒரு விக்கெட் டேக்கிங் ரிஸ்ட் மணிக்கட்டு லெக் ஸ்பின்னரை கொண்டு வருவது அதிக ஆதாயத்தை இந்தியாவுக்கு வழங்கும். பார்க்கலாம் இந்தியா என்ன மாற்றங்கள் இந்தியா செய்ய போகிறது என்று நாங்கள் அவதானித்திருப்போம். இப்படி இருக்கும்போது தான் இந்த வேர்ல்டு சாம்பியன்ஸ் லீக் இல்லாவிட்டால் World Champions of Legends League இப்பொழுது இடம்பெற்று வருகிறது. நேற்று இடம்பெற்ற போட்டியில் பாகிஸ்தான் 5 ஓட்டங்களால் வென்றது. இன்றைய நாளில் இடம்பெற்ற முதலாவது போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் மேற்கிந்திய தீவிடம் மோதி இருந்தன. தென்னாப்பிரிக்கா இறுதியாக போல் அவுட் முறை மூலமாக, அந்த உருட்டி போட்டு விளையாடுவார்களே அந்த முறை மூலமாக இறுதியாக வென்றது. போட்டி டை அடிப்படையில் முடிவடைந்ததை அடுத்து இப்பொழுதும் அடுத்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. இதில் மழை காரணமாக தான் டை அடிப்படையில் முடிவடைந்தது. இப்பொழுது அடுத்த போட்டி இடம்பெற்று வருகிறது இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய சாம்பியன் அணிகளுக்கு இடையில். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்ற காரணத்தால் அதிக ரசிகர்கள் வருவார்கள், அதிக பேர் போட்டியை பார்ப்பார்கள் என்ற அடிப்படையில் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியாக ஏற்பாடு செய்யப்பட்டது. பார்த்தால் இப்பொழுது இந்திய அணியில் பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. இது பற்றி முதலில் ஹர்பஜன் சிங் தான் விளையாட மாட்டேன் என்று வார்த்திருந்தார். அண்மை காலமாக பகல்கம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அரசியல் ரீதியிலான முருகல் வந்திருக்கிறது என்று தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டார். இப்போது பதான் சகோதரர்களும் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஏனைய வீரர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். ஷிகர் தவான், சுரேஷ் ரெய்னா, யுவராஜ் சிங் போன்றோர் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் இது பற்றி எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காவிட்டாலும் அதிகமானோர் விலகக்கூடிய ஆபத்தொன்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து ஏற்பாட்டாளர்கள் ஒரு பக்கம் கொஞ்சம் பயந்து போயிருக்கிறார்கள்.
அதுபோல தங்களுடைய அதிருப்தியும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த இரண்டு அணிகளும் ஒன்றையொன்று சந்திக்கும் என்று தெரிவிக்கப்பட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது இதற்கு இணங்கியவர்கள், பணத்தை வாங்கி கொண்டவர்கள் இப்போது இந்த போட்டிகளில் ஆடமாட்டேன் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம் என்று தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஒன்று, இந்த போட்டி நடக்கும், கட்டாயமாக இந்தியா வீரர்களை போட்டு ஆட வேண்டியிருக்கும், இல்லாவிட்டால் இந்திய அணி இந்த தொடரிலிருந்து விலக்கப்படும் என்று சொல்லப்படுகின்ற கருத்தும் இங்கே இருக்கிறது. ஆனால் இது ஏதோ ஒரு விதத்தில் சுமூகமாக தீர்க்கப்பட்டு போட்டி நாளைய தினம் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதில் முனைப்பாக ஏற்பாட்டாளர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் இது பற்றி அவதானித்திருப்போம், பல்வேறு விடயங்களை பார்த்திராமல். ஆனால் ஒன்று, ஹர்பஜன் சிங் அண்மை காலமாக வெடி போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற ஒருவர். ஷஹீத் அஃப்ரிடி தான் மற்ற அணியின் தலைவராக இங்கே இருக்கின்ற விடையில் நேற்றைய நாளில் ஹபீஸ் தலைமை தாங்கி இருந்தார். ஆனால் இரண்டு பேருக்கும் இடையில் போட்டி இடம்பெற்றாலும் மைதானத்திலே ஒரு மோதல் இடம்பெறும். அதைத்தான் ஏற்பாட்டாளர்களும் விரும்புவார்கள். ஒரு கொஞ்சம் பரபரப்பு, ஒரு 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 கிளைமேக்ஸ் கட்டம் போல அந்த போட்டியை உருவாக்குவது என்பது அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற விடயமாக இருக்கும். இன்று பாருங்கள், இன்று சனிக்கிழமை இரவு இங்கிலாந்து ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான போட்டி. அந்த போட்டி வேறு ஒரு ஆஷஸ் போன்ற பரபரப்பு. அடுத்த நாளைய தினம் மற்றும் பரம வைரிகளான பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போட்டி என்று கல்லா கட்டப் போகிறது இந்த ஏற்பாட்டாளர்கள் என்பது மட்டும் உண்மை. நாங்கள் நேற்றைய போட்டியின் ஸ்கோர் விவரங்களை பார்த்து விடலாம். நேற்று பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் அணி 5 ஓட்டங்களால் வென்றது. இங்கிலாந்து சாம்பியன்ஸ் அணியை நேற்றைய நாளில் வீழ்த்தியிருந்தார்கள். அந்த ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இங்கிலாந்து சாம்பியன்ஸ் முதலில் ஆடி இந்த போட்டியில் பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் முதலில் ஆடி 160 ஓட்டங்களை எடுத்தார்கள். 9 விக்கெட்டுகளை எடுத்து அதிகபட்சமாக 54 ஓட்டங்களை ஹபீஸ் அணி தலைவர் எடுத்திருந்தார். 34 முதலில் 54 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்து வீச்சிலே தலா 2 விக்கெட்டுகளை பிளங்கட்டும் ட்ரம்லெட்டும் வீழ்த்தியிருந்தார்கள். இங்கிலாந்து பதிலெடுத்த ஆடிய வேளையில் ஆட்டம் இழக்காமல் 51 ஓட்டங்களை எடுத்தார் இயான் பெல் 35 பந்துகளில். ஃபில் மஸ்டர்ட் 58 ஓட்டங்களை எடுத்தாலும் அவர்களால் எடுக்க முடிந்தது 155 ஓட்டங்கள் மாத்திரமே. பாகிஸ்தான் தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக இந்த போட்டியை வென்றது. இன்று தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றது. இறுதியாக போல் அவுட் முறை மூலமாக அவர்கள் இந்த போட்டியை வென்றெடுத்திருந்தார்கள். இந்த போட்டி மழை காரணமாக 11 ஓவர்கள் கொண்ட போட்டியாக மாற்றப்பட்டது. முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி 79 ஓட்டங்களை எடுத்திருந்தது. 5 விக்கெட்டுகளை இழந்து அணித்தலைவர் கிறிஸ் கெயில் 2 ஓட்டங்களை மட்டும் பெற்றார். ஆனால் லெண்டில் சிமோன்ஸ் 28 ஓட்டங்கள், வால்டன் ஆட்டம் இழக்காமல் 27 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்து வீச்சில் 2 விக்கெட்டுகளை எடுத்தார் ஏரோன் ஃபங்கிசோ. பதிலெடுத்தாடிய தென்னாப்பிரிக்கா 80 ஓட்டங்களை எடுத்தது, 6 விக்கெட்டுகளை இழந்து இந்த போட்டியில். ஆனால் டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக இந்த போட்டி சமப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அவர்களுக்கு 81 ஓட்டங்கள் இலக்காக வழங்கப்பட்டிருந்தது. அதிகபட்சமாக 27 ஓட்டங்களை சோரல் ஓர்வி எடுத்திருந்தார். 25 ஓட்டங்களை எடுத்தார் ஆட்டம் இழக்காமல் ஜான் பால் டொமினி. அணித்தலைவரான ABD Villiers 3 ஓட்டங்கள், ஹாஷிம் அம்லா 15 ஓட்டங்கள் என்று ஆட்டமிழந்தார்கள். பந்து வீச்சிலே ஷெல்டன் காட்ரல் 2 விக்கெட்டுகள், ஃபிடல் எட்வர்ட்ஸ் 2 விக்கெட்டுகள். அதுக்கு பிறகு போல் அவுட் முறை மூலமாக இது தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இறுதியாக தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய போட்டி இடம்பெற்றால் விறுவிறுப்பான போட்டியாக தான் இருக்கும். அந்த போட்டியின் ஸ்கோர் விவரங்களோடு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன் நாளைய தினம் போட்டி முடிந்த பிறகு. இதேவேளை நேற்றைய நாளில் இடம்பெற்ற இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் 2020 போட்டிகளில் ஒன்றில் மிகச்சிறப்பாக ஆடியதன் மூலமாக 13,000 ஓட்டங்களை பூர்த்தி செய்திருக்கின்றார் ஜாஸ் பட்லர். இந்த போட்டித் தொடர் இங்கிலாந்தின் வைட்டாலிட்டி பிளாஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற தொடராக இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற தொடர். இதிலே இலங்கை அணி சார்பாக இப்பொழுது ஆடி இனி இங்கிலாந்தின் நாட்டிங்ஹாம்ஷா பிராந்தியத்துக்கு செல்ல போகின்ற குசல் மெண்டிசின் அணி அடுத்த காலிறுதிச் சுற்றுக்கு தெரிவாகாமல் போயிருந்தது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற போட்டிகளில் பட்லர் தன்னுடைய அணியை மிகச் சிறப்பான முறையில் ஆடி கொண்டு போயிருக்கின்றார் அடுத்த கட்டத்துக்கு. இதில் யார்க்ஷயர் பிராந்தியம் இந்த போட்டிகளை வெற்றி கிட்டிக் கொண்டது. ஆனால் இதில் இன்னொரு பக்கம் ஹேட்ரிக் சாதனை நேற்றைய நாளில் நிகழ்த்தியிருக்கின்றார் இங்கிலாந்தின் இளைய பந்து வீச்சாளர் ஒருவர். நாட்டிங்ஹாம்ஷா பிராந்தியத்துக்காக தான் அவர் ஆடுகிறார். இங்கிலாந்து அணியின் அண்மை காலமாக ஆடி வருகின்ற இளம் வீரர்களில் ஒருவராக இருக்கின்ற ஃபர்ஹான் அகமட் தான் இந்த கலக்கலான சாதனையை நேற்றைய நாளில் நிகழ்த்தி காட்டி ஹேட்ரிக் சாதனையை நிகழ்த்தியிருந்தவர். அவர் நேற்றைய நாளின் பந்து வீச்சில் 25 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி லங்காஷா பிராந்தியத்தை உருட்டி எடுத்திருந்தார். அந்த அணிக்காகத்தான் ஜாஸ் பட்லர் ஆடி நேற்று நாளில் எடுத்த 9 ஓட்டங்கள் மூலமாக தன்னுடைய 13,000 ஓட்டங்களை பூர்த்தி செய்து கொண்டார். லங்காஷியா தோற்று போயிருந்தது. 25 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாலும் துடுப்பாட்டத்தில் 42 பந்துகளில் 75 ஓட்டங்களை வீழ்த்திய டாம் மூவர்ஸ் தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக நேற்று நாளில் தெரிவாகி இருக்கின்றார். எனவே இந்த போட்டிகளில் அண்மை காலமாக கலக்கி வருகின்ற பல்வேறு இளம் நட்சத்திரங்கள் பல பேர் இங்கிலாந்து அணியில் இடம் பிடிக்கக்கூடியவர்களாக இங்கே இருக்கிறார்கள். ஃபர்ஹான் அகமதின் சகோதரான ரெஹான் அகமது அவர் லீஸ்டர்ஷா பிராந்தியத்துக்காக நேற்று நாளில் துடுப்பாட்டத்தில் 43 ஓட்டங்களை எடுத்திருந்தார். அந்த அணியிலே தான் ஷான் மசூத், பாகிஸ்தானின் முன்னாள் டெஸ்ட் தலைவர் ஷான் மசூதும் ஆடுகிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நேற்று ரெஹான் அகமது பந்து வீச்சை பொறுத்தவரையில் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. 45 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அவரது அணி தோற்று போயும் இருந்தது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே இப்பொழுது காலிறுதிக்கு தெரிவாகி இருக்கின்ற அணிகளை நாங்கள் அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காலிறுதி போட்டிக்கு தெரிவாகி இருக்கின்ற 8 அணிகளை அவதானித்து பார்த்தால் சரே, நொதாம்டஷா, அதுபோல டெஹாம் மற்றும் ஹாம்ஷா, லங்காஷார், கென்ட், இதுபோல சமர்செட் மற்றும் பிஎஸ் ஆகிய அணிகள் ஆடப்போகின்றன. இன்று குசல் மெண்டிசின் தரப்பிலிருந்து கிடைத்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் அவர் நாட்டிங்ஹாம்ஷா பிராந்தியத்துக்காக ஒப்பந்தமாகி செல்வது உறுதியாகி இருக்கிறது. ஆனால் நாட்டிங்ஹாம்ஷா பிராந்தியம் இன்னும் உறுதியான உத்தியோகபூர்வமான தகவலை வெளியிடவில்லை என்பதை பார்க்கிறோம். இப்போது அடுத்த முக்கியமான விடயம், பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான ஒரு தொடர் ஒன்று இடம்பெறப் போகிறது, 2020 சர்வதேச தொடராக. இந்த தொடருக்கு இப்பொழுது பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. பங்களாதேஷில் இடம்பெற போகின்ற தொடர் நாளைய தினம் முதலாவது 2020 சர்வதேச போட்டி இடம்பெற போகிறது. 3 போட்டிகள் கொண்ட தொடர். 3 போட்டிகளும் மிர்பூர் மைதானத்தில் இடம்பெற போகின்றன. இதிலே பாகிஸ்தான் அண்மையில் இடம்பெற்ற தொடரிலே பங்களாதேஷை வீழ்த்தியிருந்தது பாகிஸ்தானில் வைத்து. அதுபோல பங்களாதேஷ் இலங்கைக்கு வர முதல் ஐக்கிய அரபு அமீரகத்திடமும் தோற்று போய் வந்திருந்தது. ஆனால் இலங்கையிலே வந்தவர்கள் பெற்றுக்கொண்ட வெற்றி அவர்களுக்கு தனியான உற்சாகம் ஒன்றை கொடுத்திருக்கிறது. புதிய தலைவராக லிட்டன் தாஸ் பொறுப்பேற்றதிலிருந்து அவர்களது அணி ஏறு முகத்திலே சென்று கொண்டிருப்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். எனவே இப்போது சல்மான் அகா தலைமையிலே வந்திருக்கின்ற ஒரு புதிய இளம் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக லிட்டன் தாஸ் முழுமையாக நம்புகிறார். மேற்பூர் ஆடுகளமும் தங்களுக்கான பலத்தை கொண்டு வரும், தங்களது ரசிகர்களும் பெருமளவில் இருக்கின்றார்கள். அண்மைக்கால வெற்றிகள் தங்களுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக ஏற்கனவே தோற்ற தொடருக்கு இப்பொழுது தாங்கள் பழிவாங்கக்கூடிய காலம் வந்திருப்பதாக அவர் நம்புகிறார். சல்மான் அகாவை பொறுத்தவரையில் அவர் தங்களுடைய இளம் வீரர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் தாங்கள் மிர்பூர் ஆடுகளத்தின் தன்மைகள் தங்களுக்கு இன்னும் அதிக சாதகத்தன்மை, பாகிஸ்தான் போன்ற ஒரு சாதகத்தன்மையை வழங்கும் என்று அவர் இங்கே நம்பியிருக்கிறார். ஆனால் ஆடுகளத்தின் தன்மை தான் அதிகமான கேள்வியையும் அதிகமான அவதானத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஷேர் இ பங்களா ஸ்டேடியம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் குறைவான ஓட்டங்கள் பெறப்படுவதும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமான சாதகத்தன்மை இருப்பதையும் பார்க்கிறோம். இரண்டு அணிகளும் தங்களுடைய அணிகளை சுழல் பந்து வீச்சாளர்களை கொண்டு நிரப்பி வைத்திருக்கின்றன. இலங்கையிலே பெற்றுக்கொண்ட வெற்றிகளையும் அவர்கள் சுழல் பந்து வீச்சாளர்கள் மூலமாகவே இறுதியாக பங்களாதேஷ் வசப்படுத்தி இருந்தார்கள் என்ற அடிப்படையில் நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டி அதிக அவதானிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
நேற்று குளோபல் சூப்பர் லீகின் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. அதாவது இந்த அதிகாலை வேளையில் நிறைவேற்ற போட்டி. இந்த போட்டிகளை கயானா அமேசான் வாரியர்ஸ் அணியும் ரங்பூர் ரைடர்ஸும் மோதியிருந்தார்கள். இந்த தொடர் ஆரம்பித்த வேளையிலிருந்து ரங்பூர் ரைடர்ஸ் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இருந்தாலும் இறுதியாக அவர்கள் கயானா அமேசான் வாரியர்ஸ் அணிக்கு எதிராக தோற்று போயிருக்கிறார்கள். நேற்றைய நாள் 32 ஓட்டங்களால் கயானா அணி இந்த போட்டியில் வென்றது. கயானா அமேசான் வாரியர்ஸ் சார்பாக நேற்று 196 ஓட்டங்கள் பெறப்பட்டன. இறுதிப் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடி இதில் ஜான்சன் சார்ல்ஸ் 67 ஓட்டங்களை எடுத்தார். 48 பந்துகளில் 11 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. மூன்றாம் இலக்கத்தில் வந்த ரஹ்மானுல்லா குர்பாஸ் 38 பந்துகளில் 66 ஓட்டங்களை எடுத்தார். 4 சிக்ஸர்கள் 6 4 ஓட்டங்களோடு விளாசி தள்ளியிருந்தார். ரொமாரியோ ஷெப்பர்ட் மற்றும் ஷெஃபைன் ரத்தஃபர்ட் ஆகியோர் என்ன ஒரு பினிஷிங் அணியை பாருங்கள். சார்ல்ஸும் இவின் லூயிஸும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். ரோமனுல்லா குர்பாஸ் மூன்றாம் இலக்கத்தில். அதைத் தொடர்ந்து ஹெட்மேயர், ஷெஃபன் ரத்தஃபர்ட் மற்றும் ரொமாரியோ ஷெப்பர்ட் யாரை தான் இந்த அணியிலே சேர்க்காமல் இருப்பது? விட்டால் அடுத்து வரப்போகின்ற 2 பேரும் அடித்தாடக்கூடியவர்கள், 3 பேரும் என்று சொல்வேன். மாயின் அலி, டுவைன் பிரிட்டோரியஸ் மற்றும் அக்கீல் ஹுசேன். இந்த அணி 196 ஓட்டங்கள் அடிக்காமல் யார் அடிப்பது? ஷெஃபன் ரத்தஃபர்ட் 15 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 19, அவர் ஒரு சிக்ஸரை அடித்தார். ஷெப்பர்ட், ரொமாரியோ ஷெப்பர்ட் 9 பந்துகளில் 3 6 ஓட்டங்களை பறக்க விட்டு ஆட்டம் இழக்காமல் 28 ஓட்டங்களை பெற்று மிகச்சிறப்பான பினிஷிங் ஒன்றை கொடுத்தார். சிதறி போனது. மற்ற அணியிலே இருக்கின்ற பந்து வீச்சாளர்களை பாருங்கள். கலீல் அகமது, தப்ரேஸ் ஷம்சி, இஃப்திகார் அகமது, ஷூமா சர்க்கார், அஸ்மத்துல்லா ஒமர்சாய், கைல் மாயஸ் மற்றும் கம்ருல் இஸ்லாம் இவர்கள் அத்தனை பேருக்கும் விழுந்த அடியை அடுத்து 197 ஓட்டங்கள் இலக்காக இருந்தது ரங்பூர் ரைடர்ஸுக்கு. இந்த அணிக்கு தலைமை தாங்கியவர் நூருல் ஹசன். அவர் 5 ஓட்டங்களை மட்டும் எடுத்தார். இஃப்திகார் அகமது 46, சைஃப் ஹசன் 41 ஓட்டங்களை எடுக்க அவர்களால் எடுக்க முடிந்தது வெறும் 164 ஓட்டங்கள். சகல விக்கெட்டுகளையும் எடுத்தார்கள். ஒரு பந்து வீதம் இருக்கு. பந்து வீச்சிலே டுவைன் பிரிட்டோரியஸ் 37 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், இம்ரான் தஹீர் 39 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். 45 வயது இளைஞர் தஹீரின் தலைமையிலான கயானா அமேசான் வாரியர்ஸ் நேற்று சாம்பியனாக இருக்கின்றது குளோபல் சூப்பர் லீகின் இரண்டாவது கட்டத்தில். போட்டியின் நாயகனாக ரஹ்மானுல்லா குர்பாஸ் தெரிவாகி இருந்தார். தொடர் நாயகனாக இந்த அணியின் தலைவரான இம்ரான் தாஹீர் தெரிவாகி இருக்கின்றார். மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இப்பொழுது இடம்பெற்று வருகிறது ஒரு பக்கம் இந்த மேக்ஸ் 60 தொடர் மேற்கிந்திய தீவுகளிலே இடம்பெற்று வருகிறது. இந்த தொடரை பொறுத்தவரையில் இலங்கை வீரர்கள் பல பேர் ஆடுகிறார்கள். ஏற்கனவே நான் இந்த போட்டிகளின் ஸ்கோர் விவரங்களை பெரிய அளவில் சொல்ல ஆர்வம் காட்டவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். பார்த்தால் இந்த அதிகமான வீரர்கள் நம்மவர்களை ஆடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இலங்கையின் முன்னாள் வீரர்கள், அதுபோல இலங்கையின் முன்னாள் வீரர்களாக இருந்து இப்பொழுது வேறு நாடுகளுக்கு ஆடி வருகின்ற வீரர்கள் எல்லாம் ஆடுகிறார்கள். இந்த போட்டியில் ஆர்வம் இருக்கிறதா என்று உங்களுடைய கருத்துக்கள் ஒரு சிலவற்றை வாசித்துவிட்டு இந்த டாப் ஃபேன்ஸையும் போட்டியையும் பார்த்துவிட்டு அதை சொல்வதா இல்லையான்னு சொல்லி முடிவெடுப்போம். நண்பர்கள் நிறைய பேர் குகன், கஜிந்தன், அண்ணா விஜயகாந்த், வியாஸ்காந்த் தற்போது எங்கே ஆடுகிறார்? அவர் தமிழ் யூனியன் அணிக்காக ஆடி வருகிறார் சகோதரர். தமிழ் யூனியன் கழகத்துக்காக அவர், தீசன் விதூஷன், முகமது ஷமாஸ் மற்றும் சாருஜன் சண்முகநாதன் எல்லோரும் ஆடுகிறார்கள். எமி மார்டினஸ் நெக்ஸ்ட் கிளப் என்ன சொல்லி திலக் திலக் கேட்கின்றார். இதுவரை உறுதிப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஆனால் மார்க்கஸ் ராஷ்ஃபோர்ட் லோனிலே இப்பொழுது பார்சிலோனாவுக்கு செல்ல போகிறார் என்பது தகவல் ஒரு முக்கியமான தகவலாக கிடைத்தது. இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா சீரிஸ் நடக்குமா? கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. நான் அதை உறுதிப்படுத்திக் கொண்டு வரவில்லை. இன்று கிடைத்த ஒரு தகவல், இந்திய கிரிக்கெட் சபை இலங்கை கிரிக்கெட் சபையின் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருப்பதாகவும் இந்த இரண்டு சபைகளும் சேர்ந்து இணக்கம் கண்டிருப்பதாகவும் சிங்கப்பூரில் இந்த வார இறுதியில் இடம்பெறப்போகின்ற அடுத்த வார இறுதியில் இடம்பெறப்போகின்ற கூட்டத்தின் அடிப்படையில் 2-3 நாட்களில் இந்த முடிவு உறுதி செய்யப்படும் என்பது இப்போதைக்கு வெளியான செய்தியாக இருக்கிறது. எனவே இந்த தொடர் இடம்பெறுவதில் பெரிய அளவில் தடைகள் இல்லை. எனவே இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான தொடர் இடம்பெறும் என்பதால் இப்போதைக்கு நாங்கள் உறுதிப்படுத்திய ஒரு விடயமாக இருக்கிறது சகோதரர். இதை பற்றி உத்தியோகபூர்வமான அறிவிப்பு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் இல்லாவிட்டால் இந்திய கிரிக்கெட் சபையினால் வெகு விரைவில் 2-3 நாட்களில் வெளியிடப்படும். அப்போது நான் உங்களுக்கு முதலில் அந்த விடயத்தை கொண்டு வருவேன் என்ற செய்தியை சொல்லி வைக்கிறேன். நிஷாந்த் ரவீந்திரகுமார் அண்ணா, any chance 2025 Asia Cup without India? இல்லை, இந்தியா கட்டாயமாக ஆடுகிறது. வருகின்ற செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் போட்டி இடம்பெறுகிறது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விடயம். இனி போட்டி அட்டவணை தான் வர இருக்கிறது. அதுபோல ராகுல் பத்தி ரவி என்ன சொன்னவர் அண்ணா, ஃபுல்லா சொல்லுங்க. ஓ, ராகுலை பற்றி அவர் சொன்னார். அவர் இன்னும் இந்த இப்போது இருக்கின்ற ஃபார்மில் அதிகமான சதங்களை இந்த பருவகாலத்தில் குவிக்கக்கூடிய ஒருவராக KL ராகுலை நம்புகிறார் ரவி சாஸ்திரி. அவரது ஃப்ரண்ட் ஃபுட் டெக்னிக் மாற்றமானது நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் அவர் நம்பகமான ஒரு துடுப்பாட்ட வீரராக தன்னை உருவாக்கியிருக்கிறார். இந்தியாவின் சீனியர் துடுப்பாட்ட வீரராக இந்த தொடரிலே போனவர் அதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் என்று அவரை பாராட்டியிருக்கிறார். ஜான் போல் டொமினி இல்லை டி பால் இன்டர்மியாமி போக போறாரா திலக் திலக் இருக்கிறார். இன்னும் அதை பற்றி உறுதியான தகவல் இல்லை சகோதரா, நான் ஒரு தடவை தேடி பார்க்கிறேன், எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. அதுபோல ஸ்ரீலங்கா நெக்ஸ்ட் மேட்ச் எப்போது சுலைமான் சஃபிக் இருக்கிறார். அநேகமாக ஆகஸ்ட் மாதத்தில் இருந்த தொடர், இல்லாவிட்டால் செப்டம்பர் மாதத்தில் ஆசிய கிண்ண தொடர். இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர் இடம்பெறும் என்று தான் நான் முழுவதுமாக நம்புகிறேன். ஸ்ரீலங்கா வேர்சஸ் இனி மேட்ச் பற்றி சொல்லுங்க, இந்தியா மேட்ச் பற்றி சொல்லுங்க சுபாடு கேட்டுக்கின்றார். ஆமாம், அது நடக்கப் போகிறது என்பதுதான் இப்போதைக்கு கிடைத்த தகவல். உறுதியான போட்டி அட்டவணை அதுபோல இப்போது இடம்பெறும் என்ற விடயங்கள் வந்தவுடன் சொல்கிறேன். இன்று குகன் குகன் முதலாம் இடத்தில், சிந்துஜன் சிந்துஜன் இரண்டாம் இடத்தில், முகமது முஷாரப் மூன்றாம் இடத்தில் இப்போதைக்கு இருக்கின்றார்கள். தொடர்ந்து திலக், அதுபோல முகமது அர்ஷாத், சுவடு மற்றும் பரமேஷ் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கின்றார்கள். சரி, நாங்கள் இப்பொழுது நண்பர்கள் கேட்டுக்கின்றார்களா இல்லையா எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக நாங்கள் ஒரு சில நம்ம இலங்கையர்கள் ஆடிய சில போட்டிகளின் முடிவுகளையும் இங்கே கொண்டு வருவோம். இலங்கை அணிக்கு அடுத்த போட்டி எப்போது என்று சரியான திகதி மாதம், இன்னும் திகதி மாதம் சொல்ல முடியாது, ஆகஸ்ட் மாதத்தின் அடுத்த மாதத்தின் இடைநடுவே 15ஆம் தேதிக்கு பிறகு இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர் இலங்கையில் இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. கரீபியன் டைகர்ஸ் அணியும் கிராண்ட் கேமன் ஃபால்கன்ஸ் அணியும் மோதிய போட்டி இந்த மேக்ஸ் 60 தொடரின் 11வது போட்டியாக இடம்பெற்றது. இந்த போட்டியில் ஜார்ஜ் பிரவுன் ஆட்டமிழக்காமல் 112 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். 35 பந்துகளில் 13 6 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். 10 ஓவரில் 147 ஓட்டங்களை எடுத்தது இந்த அணி. இந்த அணியின் மூன்றாம் இலக்க வீரராக ஆடியவர் இஸ்ரு உதான். அணியின் தலைவர் கெகார்ட் ராஸ்மஸ், நமீபிய அணியின் தலைவர். இந்த அணியிலே லஹிரு மிலாந்த முன்னாள் இலங்கையின் விக்கெட் காப்பாளர் இப்பொழுது அமெரிக்காவிலே ஆடிவர் ஆடியிருக்கின்றார். அதுபோல எதிரணியிலே பந்து வீசியவர்களில் மலிந்த புஷ்பகுமார் பந்து வீசியிருந்தார். 2 ஓவரில் 36 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அந்த அணியிலே எதிரணியின் தலைவராக JP கொட்ஸே ஆடுகிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த தொடர் இப்பொழுது பார்க்கும்போது கண்ணுக்கு முன்னாலே பல போட்டிகள் 10 ஓவர்கள் போட்டி தானே பரபரபரன்னு நடந்து முடிகின்றன. எனவே முழுக்க முடிவடையட்டு முக்கியமான கட்டங்கள் இடம்பெறட்டும். அப்போது நாங்கள் வீரர்கள் மற்றும் இதர விடயங்களை கொண்டு வருவோம். சரி, நண்பர்கள் பல கால்பந்தாட்ட செய்திகளையும் கேட்டிருந்தார்கள், கால்பந்தாட்ட விடயங்களையும் கேட்டிருந்தார்கள். இப்பொழுது நிறைய மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மாற்றங்கள் எல்லாம் தொகுத்து நான் சொன்னேன், அந்த ஃபுட்பால் அப்டேட்டாக வார இறுதியில் ஒரு விடயத்தை கொண்டு வரலாம் என்று, அந்த விடயத்தை நாளைய தினம் முதல் உங்களுக்காக செயற்படுத்தலாம் என்று நான் நம்பியிருக்கிறேன்.
இந்த நாளில் உங்களுக்கான முக்கியமான செய்திகளை கொண்டு வந்திருந்தேன். நண்பர்கள் ஏதாவது கேள்விகளையும் கேட்டிருந்தார்கள், அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் கொண்டு வந்திருந்தேன். இப்போது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லும்போது, நான் அடுத்து வரப்போன்ற சின்ன சின்ன மாற்றங்கள் இப்பொழுது நடந்து கொண்டே இருக்கின்றன. கவுண்டி, அதாவது இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளில் ஆட முடியாமல் போனாலும் லீக் அணிகளில் இலங்கை வீரர்கள் பல பேரை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை இலங்கையின் முன்னாள் வீரர்கள் ஒரு சிலர் எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. குசல் மெண்டிஸ் நாட்டிங்ஹாம்ஷயர் செல்வது ஏற்கனவே அவர்களால் கோரப்பட்ட ஒரு விடயம். இப்பொழுது Sri Lanka cricket அங்கே உள்ள இங்கிலாந்தின் லீக் கழக அணிகளை பேசிக் கொண்டு வருகின்றன. தற்செயலாக இலங்கைக்கு ஆஃப் சீசனாக இடம்பெறுகின்ற காலத்திலே ஒரு சில இலங்கை வீரர்களை, இளம் துடுப்பாட்ட வீரர்கள் மற்றும் மிதவேக பந்து வீச்சாளர்களை அங்கே கொண்டு சென்று பயிற்சிகளை எடுப்பது பற்றி பேசப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. நல்ல விடயம், நடக்கட்டும். இது கட்டாயமாக இலங்கைக்கு மிக பெரும் ஒரு நன்மைகளை எதிர்காலத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு விடயமாக அமையும் என்பது மட்டும் உண்மை. நாளைய தினம் ஒரு பரபரப்பான கிரிக்கெட் நாளாக இருக்க போகிறது நண்பர்களே. குறிப்பாக நாளைய தினம் பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளை இலங்கை நேரப்படி மாலை 5:30 இடம்பெறும். ஜிம்பாப்வே தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளைய தினம் இந்த 2020 தொடர் முக்கோண 2020 தொடரின் நான்காவது போட்டியாக இடம்பெறுகின்ற போட்டி நாளை இலங்கை நேரப்படி 4:30 இடம்பெறும். மேற்கிந்திய தீவுகளும் ஆஸ்திரேலியாவும் ஆடுகின்ற போட்டி மேற்கிந்திய தீவுகளின் கணக்குப்படி நாளை ஞாயிற்றுக்கிழமை தான். ஆனால் அந்த போட்டி இடம்பெற போவது எங்கள் நேரப்படி திங்கட்கிழமை அதிகாலை 5:30 இடம்பெறும். எனவே அந்த போட்டிகள் மற்றும் இதர விடயங்கள், முக்கியமான செய்திகள் ஆகியவற்றை உங்களுக்காக தொடர்ந்து வரும் நாட்களில் நாளைய தினமும் கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது இடம்பெற்று வந்த மேக்ஸ் 60 பற்றி ஏன் நான் ஸ்கோர்களை சொல்லவில்லை என்று சொன்னேன் என்று சொன்னால், இந்த மேக்ஸ் 60 தொடரை பொறுத்தவரையில் இப்போது ஆடி வருகின்ற அணிகள் மொத்தமாக இது மேக்ஸ் 60 கரீபியன் என்று சொல்லப்படுகின்ற அணி 7 அணிகள் ஆடி வருகின்றன. Caribbean Tigers, Cayman Bay Stingrays, Vegas Kings, Vikings, அதுபோல Boca Raton Trail Blazers, Miami Blaze, Florida Lions, Grand Cayman Falcons. இந்த போட்டிகளுக்கெல்லாம் நாங்கள் அவ்வளவு பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓரளவுக்கு ICC அங்கீகரிக்கப்பட்ட தொடர்களுக்கு நாங்கள் இந்த முக்கியத்துவத்தை கொடுத்தாலே சில முன்னணி விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இவர்களில் பல பேர் இனி எதிர்காலத்தில் ஆட முடியாத வீரர்கள், அதுபோல ஏனைய அணிகளால் கைவிடப்பட்ட வீரர்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் பட்லரின் 13,000 பற்றி நான் சொல்லிவிட்டு பாதியிலே விட்டுவிட்டேன். இதுவரை காலமும் 2020 போட்டிகளில் உலகளாவிய ரீதியில் இடம்பெறுகின்ற பிரான்சைஸ் போட்டிகள், ICC அங்கீகரிக்கப்பட்ட பிரான்சைஸ் போட்டிகள் மற்றும் 2020 சர்வதேச தொடர்கள், அதுபோல உள்ளூர் 2020 போட்டிகள், இவை அத்தனையும் சேர்த்து 13,000 ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் Chris Gayle, Kieron Pollard, Eddie Hales, Alex Hales, Shoaib Malik, Virat Kohli, David வார்னருக்கு பிறகு ஜாஸ் பட்லர் இந்த 13,000 ஓட்டங்களின் பட்டியலில் சேர்ந்திருக்கின்றனர். வெகு விரைவில் இந்த பட்டியலில் சேர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புடையவர்களாக JM wins இருக்கிறார். அவர் இப்பொழுதும் இங்கிலாந்தின் ஹாம்ஷியா பிராந்தியத்துக்கு ஆடி வருகின்ற ஒருவர். ரோஹித் சர்மா இருக்கின்றார். அவர் மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடுவார் என்று கருதப்படுகிறது. மற்றபடி இந்திய அணியின் 2020 சர்வதேச போட்டிகளில் அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். அதுக்கு பிறகு ஃபெப் டு பிளஸி இருக்கின்றார். 11,906 ஓட்டங்கள். வேறு யாரும் இப்போதைக்கு இதை நெருங்குவதாக இல்லை. டேவிட் மில்லர் மற்றும் பாபர் அசாம் ஆகியோர் வெகு தொலைவிலே இருக்கின்றார்கள். கிறிஸ் கெயில் 14,562 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். அவரை நெருங்கி வருகின்றார் இப்பொழுது கிரோன் பொலார்டு 13,854. இனமும் 1000க்கு உட்பட்ட ஓட்டங்கள் தான் வித்தியாசம் இருக்கிறது. அதே போல அலெக்ஸ் ஹேல்ஸ் 13,814, அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். ஷோயிப் மாலிக் கொஞ்சம் பின்தங்கிவிட்டார். தொடர்ந்து வரும் நாட்களில் என்ன நடக்கும், எப்படியான மாற்றங்கள் நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நாளை தினம் மற்றும் ஒரு விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களை முழுமையான விவரங்களோடு மற்றொரு நேரலையில் சந்திக்கிறேன்.